இந்த அரை நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மிலிட்ரி மேன் மாதிரிங்க. கேன்சர் செல் எத்தனை தான் வந்தாலும் அதை வந்து எதிர்த்து போராடக்கூடிய தன்மை வந்து இந்த அரை நெல்லிக்காய்க்கு இருக்குது. மறக்காமல் உங்கள் குழந்தைங்கள சாப்பிட வைங்க. ஒரு நாளைக்கு ஒரு கிராம் சாப்பிட்டாவே போதுங்க. ஆறு மாதம் சாப்பிட்டாவே உடம்புக்கு தேவையான அத்தனை எதிர்ப்பு சக்தியும் இதில் கிடைக்கும். இந்த நெல்லிக்காய் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நெல்லிக்காயே பிடிக்காது அப்படிங்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு செஞ்சு கொடுத்து சாப்பிட வச்சு பழகுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பச்சை நெல்லிக்காய் கொடுத்து தாராளமாக கொடுக்கலாம், சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்து ஒரு பாகில் போட்டு ஊற வச்சு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. ஆனால் இதில் இருக்க சத்துக்கள் பலன்கள் எதுவுமே நம்ம குழந்தைங்களுக்கு கிடைக்காதுங்க. அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த அரைநெல்லிக்காய் சாப்பிட்றதுனால என்னென்னலாம் பயன்கள் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி கேன்சர் செல்லை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை வந்து இந்த அரைநெல்லிக்காய்க்கு இருக்குதுங்க. பெண்களுக்கே வரக்கூடிய மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், இந்த மாதிரி நிறைய புற்றுநோய் வந்து இது கண்ட்ரோல் பண்ணுதுங்க. அதனால் பெண்கள் வந்து அவசியமாக எடுத்துக்கோங்க. கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை அதிகரிக்குதுங்க. அதனால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரத்தம் உறைதல் தன்மை வந்து குறைக்குது. கல்லீரல் டேமேஜாக இருக்கிறவங்க இது வந்து சாப்பிட்லாங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, சுகர் அதிகமாக இருக்குது, நான் டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க இது சாப்பிட வேண்டாங்க, அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிறனால. கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்க நெல்லிக்காய் சாப்பிடக்கூடாதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, பிபி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இது சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, உப்பு சேர்த்தாமல் சாப்பிடணும், அவ்வளோதாங்க. இந்த நெல்லிக்காய் பயன்களை நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து டெய்லியும் ஒரு நெல்லிக்காவாவது கொடுங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ரெசிபி தேன் நெல்லி தாங்க. ஆமாங்க, எல்லாருக்குமே பிடிச்ச தேன் நெல்லிக்காய் தான். ஆனால் பெரிய நெல்லிக்காய் தான் சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி அரை நெல்லிக்காயில் செஞ்சு யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த அரை நெல்லிக்காயை இட்லி பானையில் நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு பாகில் போட்டு நல்லா வறுத்தெடுக்கிறது ஒரு மெத்தடுங்க. இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா, பாகில் போட்டு வறுத்தெடுக்காமல் அப்படியே ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருவீங்களா குலோப்ஜாம் மாதிரி, அது இன்னொரு மெத்தடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.